செய்யூர் கிழக்கு கடற்கரை சாலை இணைக்கும் பிரதான தேசிய நெடுஞ்சாலையில் மோட்டார் சைக்கிள் மீது லாரி மோதி விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஓணம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணன். இவரது மகன் ராமமூர்த்தி. இவரது உறவினரான விக்கிரவாண்டி தாலுகா உடைய நத்தம் கிராமத்தை சார்ந்த வெங்கடேசன் என்பவர் மதன் கௌதம் ஓணம்பாக்கத்தில் உள்ள ராமமூர்த்தி வீட்டிலிருந்து நேற்று இரவு செய்யூர் கிழக்கு கடற்கரை சாலை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது முதலியார் குப்பம் வாஞ்சிக்கரை அருகே லாரி மோதியது. இந்த சாலை விபத்தில் ராமமூர்த்தி, கௌதம் ஆகிய இருவரும் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த செய்யூர் போலீசார் இவரின் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.